அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் நபியை படைத்தான். ஆதம் அவ்வா நபி ஆதம் அலை இஸ்லாம் அவர்களையும் அவ்வா அலை இஸ்லாத்து படைத்து சொர்க்கத்தில் வச்சான் இல்லையா? நான் முதல்ல எங்க இருந்தோம்னா சொர்க்கத்தில் தான் இருந்தோம். சொர்க்கத்தில் வைத்த பிறகு அல்லாஹ் சொன்னான், வலா தக்ரபா ஹாதி ஷதரா ஃபதகூனா மினல் ஸாலிமீன். ஓ ஆதமே, இந்த மரத்தை நெருங்காதீர்கள், இந்த கனியை புசிக்காதீர்கள் என்று என்ன செய்தாங்க? சைத்தானின் தூண்டுதலின் காரணமாக அந்த கனியை புசித்து விட்டார்கள். அல்லாஹ் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி விட்டான். வெளியேற்றப்பட்ட பிறகு அன்பானவர்களே, ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாசம் அல்ல, பல மாதங்கள் பல மாதங்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது துவா கேட்டார்கள். என்ன துவா தெரியுமா? அல்லாஹும்ம ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கள் இறைவா, எமக்கு அதாவது தமக்கு தாமே அநீதி விளைத்து விட்டோம், எமக்கு நாமே பாவம் செய்து விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, எங்களை நீ மன்னிக்காவிட்டால், வ தர்ஹம்னா, எங்கள் மீது கிருபை செய்தாவிட்டால், லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் அதாவது நாங்கள் மிகப்பெரிய நஷ்டத்திலாகி விடுவோம். அன்பானவர்களே, சொர்க்கத்திலிருந்து பிறகு வந்த சொர்க்கத்திலிருந்து வந்த பிறகு அந்த முதல் பாவம் செய்த பிறகு அவர்கள் கேட்ட முதல் துவா, இந்த துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒப்புக்கொண்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஏற்றுக்கொண்டான்.